இந்த கர்ப்பமா இருக்கமா நடந்து வரும்போது அவங்கள ஒரு பாம்பு கடிச்சிருது. இதனால அவங்களுக்கு பிறக்க இருக்க குழந்தை ஒரு பாம்பாவே பிறந்தது. இதனால அந்த அம்மா நம்ம பையனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை ஏமாத்தி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுகிட்ட பாலை கொடுத்து உன்னோட கணவன்கிட்ட குடும்பம்னு சொல்லிட்டு உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே அந்த பொண்ணு உள்ள போய் பாக்குறா. பார்த்தா அந்த இடமே பால் அடைஞ்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாகேஷ் வரான். இதை பார்த்தோன்னு அந்த பொண்ணு பயந்து அங்க இருந்து ஓடி வந்துடுறா. அப்படியே மாமனார் மாமியார்ட்ட சொல்றா உள்ள ஒரு பாம்பு இருக்குன்னு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நீ பயப்படாத, அதுதான் என்னோட பையன், இனிமே உன்னோட கணவன், அதனால நீங்க இருந்து போக கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை பாத்தீங்கன்னா ரூம்ல போட்டு லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பொந்துல இருந்து நாகேஷ் இந்த பொண்ணு பக்கத்துல வரான். உடனே இந்த பொண்ணு பயந்து போயிட்டு அங்க இருக்க எலி டிராப் எடுத்து வாழையை அடிச்சுட்டு பக்கத்து ரூம்ல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முன்னாடி இருக்க ஜன்னல் கம்பியை உடைச்சிட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாகேஷும் துரத்திக்கிட்டே வரான். உடனே அங்க இருக்க மந்திரவாதிகள்ட்ட என்ன ஒரு பாம்பு துரத்திட்டு வருது காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது உடனே அவங்களும் அந்த பாம்பு அடிக்க பாக்குறாங்க. நாகேஷ் அவங்க எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறான். உடனே ஒரு தீப்பந்தத்தை வச்சு நாகேஷ் அடிச்சு துரத்தி அனுப்பிட்டு அந்த பொண்ணையுமே காப்பாத்திடுறாரு. அப்படியே அடுத்த நாளாவது நாகேஷ் ரொம்பவே சோகமா இருக்கும்போது அம்மா வந்து சொல்றாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, வேற ஒரு பொண்ணை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. உடனே நாகேஷ் கோவப்பட்டு ஒரு எலியை சாப்பிட்டு ஆக்ரோஷமா கத்த ஆரம்பிக்கிறான். இதனால அந்த அம்மாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம கவலைப்பட்டு இருக்கும்போது யாரோ கதவு தட்டுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு தான். உடனே அந்த அம்மா அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து எதுக்காக நேத்து வீட்டை விட்டு ஒண்ணு இனிமே போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணும் சத்தியம் பண்றா. அதுக்கப்புறம் ராத்திரியாவது யாரும் இல்லாத நேரம் அந்த பொண்ணு நாகேஷுக்கு பால் வைக்கிற அந்த தட்டுல ஏதோ ஒண்ணு கலந்து மரத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நாகேஷும் அந்த பாலை வந்து குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி குடிச்சவன பாத்தீங்கன்னா அவன் மயங்கி கீழே விழுந்துறான். இதெல்லாம் அந்த பொண்ணு பார்த்து ரசிச்சுக்க இருக்கா. அதுக்கப்புறமா நாகேஷ் பாத்தீங்கன்னா மனுஷனா மாறிடுறான். உடனே இந்த பொண்ணு இருக்க அந்த ரூமுக்கு வரான். இதை பார்த்து அந்த பொண்ணு என்னோட கணவன் எனக்கு கிடைச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறா. அதுக்கப்புறமா அடுத்த நாள் இந்த பொண்ணு ரூம்ல இருந்து வெளியில வரும்போது இதை பார்த்த மாமியார் நாகேஷ் உன்னை எதுவுமே பண்ணலையான்னு சொல்லும்போது இந்த பொண்ணு அவர் என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு சாப்பாடை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த எலி டிராப்பை வாங்கிட்டு போறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு உள்ள போகும்போது நாகேஷ் பாத்தீங்கன்னா மறுபடியுமே பாம்பா மாறிறான். இதனால அந்த பொண்ணு பயந்து வெளியில ஓடி வந்துடுறா. இதை பார்த்து மாமியார் என்னாச்சுமான்னு சொல்லும்போது இந்த பொண்ணு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வரா. அதுக்கப்புறமா அந்த மருந்து அந்த மந்திரவாதி கிட்ட இருந்து வாங்கி நாகேஷ்க்கு கொடுக்க ஆரம்பிக்கிறா. இதனால பாத்தீங்கன்னா நாகேஷும் மறுபடியும் மனித உருவத்துக்கு வந்துடுறான். இப்படியே ஒரு நாள் பாத்தீங்கன்னா அந்த அம்மா ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது மருமகளோட ரூம்குள்ள ஒரு பையன் இருக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்து அவங்க கணவன்ட்ட சொல்றாங்க, இவ ஏதோ தப்பு பண்றா, நாகேஷுக்கு பதிலா வீட்டுக்குள்ள வேற ஒருத்தன் இருக்கான், இவளை நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட ரூம் உடைச்சிட்டு போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல நாகேஷ் மனிதனா மாறி இருக்கான். இதை பார்த்தோன்னு இவங்க நாகேஷ் அடிச்சு துரத்திட்டு என்னடி காரியம் பண்ற, என் பையனுக்கு துரோகமா பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை போட்டு அடிக்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, அவசரப்படாதீங்க, மனசுனா இருக்கிறது நாகேஷ் தான் சொல்றாங்க. இதை கேட்டு உங்களால நம்ப முடியல. அப்படி இந்த பக்கமா ஒரு பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நாகேஷை பிடிச்சி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அப்பா போயிட்டு அது என் பையன் தான் சொல்லும்போது யாருமே கேட்கிற மாதிரி இல்ல. உடனே மந்திரவாதி ஒரு மந்திர அம்ப விட்டு நாகேஷை மயக்க மழையை செஞ்சுட்டு அங்க இருக்கவங்க எல்லாம் அனுப்பிட்டு இனிமே உங்க பையனை நான் மனுஷனா மாத்திரேன்னு சொல்லிட்டு அந்த மருந்தையும் கொடுத்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனே நாகேஷ் பாத்தீங்கன்னா ஆக்ரோஷமாகி உங்களை தாக்குறதுக்காக வரான். அப்ப அந்த பொண்ணு தடுத்து நான் தான் உன்னோட மனைவி, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையான்னு சொல்லிட்டு கணவனை தடுக்கும்போது கணவனுமே மறுபடியும் மனித உருவத்துக்கு மாறிடுறான். இதை பார்த்து அம்மாப்பா நம்ம பையன் மனுஷனா மாட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பையன் மனைவியை பார்த்து உனக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு மனைவியை எழுப்பும் போது மனைவி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பாம்பா மாறுறா. அதாவது என்ன நடந்திருக்குன்னா இவனோட பாம்பா மாறுற சக்தி இவனோட மனைவிக்கு போயிருக்கும். அதுக்கப்புறமா அப்பா அம்மா அவகிட்ட போவாத அவர் பாம்புன்னு சொல்லிட்டு பையனை பிடிச்சி இழுத்துட்டு பாம்பா மாறின அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா அடிச்சு துரத்தின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா என்னோட மனைவிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழ அழுன்னு அழ ஆரம்பிக்கிறான்.